அனைவருக்கும் வணக்கம். தினமும் நாம் கோவிலுக்கு போகிறது, இஷ்ட தெய்வத்தை கும்பிடுறது, விரதம் இருப்பது, இது எல்லாமே விடாமல் செய்யும்போது நம்ம வீட்டில் கண்டிப்பாக தெய்வத்தினுடைய சக்தி நமக்கு துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குறிப்பிட்டு நிறைய பேர் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம ஒரு கோவிலுக்கு தினமும் போகிறதோ அல்லது வாரத்தில் ஒரு நாள் போகிறது கூட நிறைய பேருக்கு முடியறதில்ல. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நாம் வந்து வீட்டில் வழிபாடுகளும் குறையும் போது தெய்வம் நம்ம வீட்டில் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சில நேரங்களில் நமக்கு கஷ்டம் வரும். தெய்வம் நமக்கு துணையாக இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகமே வந்துடும். நம்ம வீட்டில் தெய்வம் நம்ம கூடவே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அறிகுறிகளாக நம்ம முன்னோர்கள் நமக்கு சில விஷயங்களை உணர்த்தி இருக்காங்க. அதே போல் தெய்வம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான கஷ்டங்களெல்லாம் நீங்கள் அனுபவிச்சே தீரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி உங்கள் வீட்டில் தெய்வம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நான் இப்போ சொல்ல போகிற இந்த அறிகுறிகளை வச்சு நீங்கள் உங்களால் கண்டிப்பாக உணர முடியும். இந்த வீடியோவுக்கு கீழே நீங்கள் இது போன்றெல்லாம் உணர்ந்தீங்களா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு தெய்வத்தை நான் உணர்கிறேன், அதே போல் நான் இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கிறேன், அதனால் எங்கள் வீட்டில் தெய்வம் இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் இருக்கும், அதனால தான் நம்ம நினைத்ததெல்லாம் நடக்கலை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். தெய்வத்தினுடைய சக்தி நம்மோடு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியதை முன்கூட்டியே நாம் உணர்ந்துக்க முடியுங்க. அதே போல் நம்ம கூட அந்த சக்தி இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்து ஆபத்து வரும்போது அதை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அதற்கு சில அறிகுறிகளும் இருக்குது. தெய்வ சக்தி இருக்கும்போது செல்வ செழிப்போடு இருப்போம் அப்படின்னலாம் ஒரு பொதுவான விஷயங்களை சொல்லலாம். ஆனால் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பறவைகள், அதாவது காகம், சிட்டுக்குருவி, குளவி இது போன்ற நேர்மறையான ஆற்றலை கொண்ட சின்ன அதிர்வலைகளை கூட உணரக்கூடிய உயிரினங்கள் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வந்தா தெய்வ சக்தி இருக்கிறதாக அர்த்தங்க. நாம் இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களுடைய ஆசையும் நிறைந்திருக்கிறதாக பொருள்படுது. இந்த உயிரினங்கள் நேர்மறையான ஆற்றல் இருந்தால் மட்டுமே வீட்டிற்கு வரும் அப்படின்னு சொல்கிறதால தான் இந்த உயிரினங்கள் வந்ததுன்னா கண்டிப்பாக தெய்வம் நம்ம வீட்டில் குடிக்கொண்டு இருக்கு அப்படின்னு அர்த்தப்படுது.
இதே போல் காமதேனு மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படின்னு நம்ம பசுமாட்டை சொல்கிறோம். அத்தகைய பசுமாடு எல்லா வீட்டுக்கும் உணவுக்காக போகாதுங்க. அதாவது நம்ம வீட்டுக்கு வெளியில் போயிட்டே இருக்கும். ஆனால் திடீரென நம்ம வீட்டை நோக்கி அந்த பசுமாடு திரும்ப ஆரம்பிக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு நுழைவதற்கான முயற்சியை செய்யும். அல்லது நம்ம வீட்டில் நம்ம எதாவது கொடுப்போமோ அப்படின்னு எதிர்பார்க்கும். இது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது அந்த பசுமாடு நம்ம வீட்டுக்கு உள்ளே வர பார்க்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் தெய்வ அதிர்வலைகள் இருக்கிறது, அதனால தான் அந்த பசுமாடு நம்ம வீட்டுக்கு உள்ளே வர பார்க்கிறது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். சில பேர் வீட்டுக்கு மட்டுமே பசுமாடு உணவு கேட்டு போகும். அப்படி பசுமாடு உங்கள் வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக நேர்மறையான ஆற்றல், தெய்வ சக்தி உங்கள் வீட்டில் நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறதுல ஐயமில்லை. நீங்கள் வீட்டுக்குள்ளே செல்லும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு மன நிறைவு, சந்தோஷம், அமைதி ஆகியவற்றை கொடுக்கும். அதை நீங்கள் மனப்பூர்வமாக உணர முடியும். உங்கள் வீட்டில் நல்ல நறுமணம் கண்டிப்பாக வீசும். அது பூஜை அறையில் இருந்து வரக்கூடிய மணமாகவும் இருக்கலாம், இல்லை சமையலறை போன்ற இடங்களில் இருந்து வரக்கூடிய நறுமணமாகவும் இருக்கலாம். அவ்வாறு இருந்தால் அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதாகத்தான் கண்டிப்பாக பொருள் அப்படின்னு சொல்லலாங்க. கண்டிப்பாக பூஜை அறையில் இருந்து வரக்கூடிய இந்த மனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நல்ல ஒரு தெய்வீக மனத்தை கொடுக்கக்கூடியதாகவும் நமக்கு மிக பெரும் ஒரு ஆற்றலை கொடுக்கக்கூடியது. அதாவது நீ எவ்வளோ பெரிய கவலையில் இருந்தீங்கன்னா கூட அதை மறக்கடிக்கிற வகையில் அந்த மனம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தெய்வம் நான் உன் கூடவே இருக்கேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்கிற வகையில் அந்த மனம் நமக்கு இருக்கும். நம்ம வீட்டுக்கு விளக்கேற்றும் பழக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் பூஜை அறையில் ஏற்றக்கூடிய விளக்கு நீங்களாக அணைக்கும் வர பிரகாசமாக நன்றாக எரியும். நடுவிலே தானாக விளக்கு அணையாது. அப்படி இருந்தால் அந்த வீட்டில் நேர்மறையான சக்தி இருக்கிறதாக பொருள்படுது. அதனால் பூஜை அறையில் விளக்கு ஏற்றும் போது கண்டிப்பாக அந்த விளக்கு பிரகாசமாக இருக்கிறதா அப்படின்னு பாருங்கள். அதே போல் தானாகவே அந்த விளக்கு எரிந்து அணைந்து திரி கருகி கருப்பு புகை வந்து இந்த மாதிரிலாம் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த விளக்கை சமாதானம் படுத்திடுங்க. அதுவே நல்லது. இது கண்டிப்பாக நேர்மறையான ஆற்றலை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் வீட்டில் ஒரு தெய்வத்தினுடைய பெயரை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வத்தினுடைய ஆற்றல் இருக்கிறது அப்படின்னு அர்த்தப்படுது. இதனால தான் நிறைய மக்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா அவர்களோட குழந்தைகளுக்கு அந்த ப தெய்வத்தினுடைய பெயரை வைப்பாங்க. ஏன்னா அந்த தெய்வத்தினுடைய பெயரை சொல்லி சொல்லி கூப்பிடும்போதே அதுக்கு நல்ல ஒரு ஒரு நேர்மறையான வைப்ரேஷன் இருக்கும், நல்ல ஒரு நிலை இருக்கும் அப்படின்னு சொல்கிறதால தான் குழந்தைகளுக்கு அந்த பெயரை சொல்லுவாங்க. காலையில் எந்திரிச்சு அதற்கான அந்த ப தெய்வத்தினுடைய பாடல்களை ஒலிக்க விடுவாங்க.
இதே போல் ஒரு தெய்வம் சம்பந்தமான விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த தெய்வத்தினுடைய சக்தி அந்த வீட்டில் நிறைந்திருக்கிறதாக பொருள்படுது. ஒரு வீட்டில் தெய்வீக சக்தி நிறைந்திருந்தால் அந்த தெய்வத்தை பற்றி எல்லா விஷயங்களும் அந்த வீட்டில் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னே சொல்லலாம். இதே போல் அந்த வீட்டில் நிம்மதி அமைதி நிறைந்திருக்கும், சண்டை சச்சரவு வராது, வாழ்க்கையில் மென்மேலும் உயர்ந்து கொண்டே போவீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி ஒரு வீட்டில் சண்டை சச்சரவு வரல அப்படின்னாலே அங்கு தெய்வத்தினுடைய ஆட்சி இருக்கிறது அப்படின்னு தான் அர்த்தம். அதாவது சண்டை சச்சரவு அப்படிங்கிறது சாதாரணம் தான், எல்லா வீட்லேயுமே இருக்கும் தான். ஆனால் நாம் வந்து என்ன செய்யணும்னா அந்த சண்டை வந்த வழியே போயிடணும், அதுதான் நல்லது. இது போல் உங்கள் வீட்டில் தெய்வம் இல்லை அப்படின்னா எப்படி தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக நம்ம வீட்டில் பல்லிகளை பார்க்குறோம், நிறைய இடங்களில் அது சத்தம் போடும், அதை இருக்கிற திசையை வைத்து நாம் சொல்கிறோம் இந்த வீட்டில் தெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை நம்ம சேனல்லையே நிறைய வீடியோக்களில் பார்த்துருக்கோம். ஆனால் தெய்வம் இல்லை, அங்கே ஏதோ ஒரு எதிர்மறையான விஷயம் நடக்கிறது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அந்த ஒரு பல்லி நம்ம வீட்டில் அடிக்கடி இறந்து கிடக்கிற நிலையை நம்மளால் பார்க்க முடியும். அதாவது இது என்ன பல்லி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் நடக்கிறது தான், சாதாரணமாக நம்ம பார்க்குறது தான். இதில் என்ன நீங்கள் புதுசாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. அதாவது பல்லிகள் இறக்கலாம், ஆனால் அடிக்கடி அந்த பல்லிகள் இறந்தது போலவே ஒரு காட்சியை உங்கள் கண்ணுக்கு கொடுக்கறது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இப்போ போயிட்டுருக்கு, எதிர்மறையான விஷயம் இருக்குது, தெய்வம் உங்கள் கூட துணையாக இல்லை அப்படின்னு நிறைய தகவல்களை சொல்லலாம். இது மட்டும் இல்லை, காகம் வந்து உங்கள் வீட்டில் கரைகிறது, அதே போல் நீங்கள் ஒரு ஆசையாக சாப்பாடு போய் வைக்கிறீங்க, ஆனால் அந்த காகம் சாப்பாடு எடுக்கலை. இது ஒரு நாள் ரெண்டு நாள்னா பரவாயில்ல, தொடர்ந்து காகம் உங்கள் வீட்டில் சாப்பாடு எடுக்காத நிலை தொடர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம். அதனால் தெய்வம் நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்கிற வகையில் நாம் அந்த நிறைய விஷயங்களை பார்க்கணும். அதாவது நம்மளுக்கு நல்லது நடக்கணும், ஒரு சுபகாரியங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சுபகாரியத்தில் வந்து நமக்கு அதுக்கு மேலே அது தொடர்ச்சியாக அது வளர்ந்து செல்லணும், அந்த சுபகாரியம் உடனடியாக நடக்கணும், இதெல்லாம் ரொம்பவே முக்கியம். ஆனால் அது மாதிரி இல்லாமல் தடங்களாகவே இருந்துகிட்ருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனை நம்மிடம் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இப்படி நம்ம வீட்டில் தெய்வம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. முக்கியமாக நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஒரு பூவோ வேப்பிலை இந்த மாதிரி விஷயமெல்லாம் இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக தெய்வத்தினுடைய ஆற்றலால் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த தெய்வத்தினுடைய ஆற்றலால் அவையெல்லாம் இப்போ நீங்கள் ஒரு துளசியை வச்சுருக்கீங்க, சட்டுன்னு அந்த துளசி வந்து வாடி போயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து எதிர்மறையான விஷயம் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம்.
இது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் நீங்கள் கடவுளை வேண்டிட்டு வந்து வச்சுருக்கீங்க. அந்த எலுமிச்சம்பழம் காய்ந்து போகிறது அப்படின்னா பரவாயில்ல, ஆனால் அது அழுகி போகிறது அப்படின்னா அது வந்து தவறானது. அந்த எலுமிச்சம்பழம் அழுகி போகிறது அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஏதோ ஒரு இங்கே வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது உங்கள் வீட்டில் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கும். இப்படி நாம் க இந்த மாதிரியான பொருட்களை வைத்தே கூட நம்ம வீடுகளில் என்னென்ன நடக்கிறது அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் தெய்வ சக்தி எங்கெங்கே இருக்குது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.